ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். அனைவரையும் அமிர்தா நாட்டுக்கோழி பண்ணை யூடியூப் சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெயில் காலங்கிறதுனால கோழிகளுக்கு வந்து பசுந்தீவனம் என்னென்ன கொடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி வீடியோ போட போகிறேன். ஒரு நண்பர் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டதுனால இந்த வீடியோ போடுறேன். ஸோ இதுவரைய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து எங்களோட கோழிகள் சும்மா மதியானத்து வெளியில் வந்தோடனே எல்லாம் வந்து நம்ம தீனி போட போகிறோம்னு சொல்லிட்டு வந்து நிற்கிது. ஸோ எல்லாமே இந்த அவரைக்கொடிக்கு கீழே தான் எல்லா கோழிகளுமே வெயில் நேரத்தில் அதுங்க ஃபுல்லாக அந்த அவரைக்கொடிக்கு கீழே தான் இருக்கும். ஸோ கோழிகளுக்கு என்னென்ன பசுந்தீவனம் கொடுக்கலாம் அப்படின்னா, வெயில் நாள் ஏனாவே வெயில் நாள் வந்துட்டாவே வந்து நீங்கள் வந்து ட்ரை ஃபுட்ஸை வந்து மேக்ஸிமம் தீவனத்தை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிவிடுங்க. கம்பு, அரிசி, சோளம் இந்த மாதிரி தானியங்களை கொடுக்காம அதுங்களுக்கு வந்து கொஞ்சம் ஈரப்பதம் இருக்கிற மாதிரி பசு தீவனங்களை கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லதாக இருக்கும். அப்பப்போ ஆனியன் வந்து தயிரில் மிக்ஸ் பண்ணி போடலாம். ஸோ அது வெள்ளை கழிச்சல் வராமல் பாதுகாக்கும். ஸோ என்னென்ன பசு தீவனம் கொடுக்கலான்னு பார்த்தீங்க அப்படின்னா, கோ 4, கோ 3, யானைப்பில், அதுக்கப்புறம் அசோலா, உங்கள் வீட்டில் கிடைக்கிற பாலக்கீரை, சிறுகீரை, முளைக்கீரை, அதுக்கப்புறம் பொன்னாங்கண்ணி கீரை. ஸோ பொன்னாங்கண்ணி கீரை ரெண்டு வகை இருக்குது. வெள்ளை பொன்னாங்கண்ணி இருக்குது, நம்ம சாப்பிட்ற பொன்னாங்கண்ணி இருக்குது. ரெண்டுமே சாப்பிடும். அதை நீங்கள் கொடுக்கலாம். ஸோ அது எப்படி கொடுக்குறதுங்கிறத தான் நான் இன்றைக்கி வந்து சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பொன்னாங்கண்ணி கீரை கொடுக்குறீங்க அப்படிங்கன்னா அதை வந்து பொடி பொடியாக நறுக்கி கொடுத்தீங்கன்னா சிக்கு கூட சாப்பிடும், எல்லாமே சாப்பிடும். இல்லை அப்படியே நீங்கள் முழுசாக அள்ளி போட்டாலும் அது இலைகளை மட்டும் சாப்பிட்டு அந்த காம்பு அப்படியே தண்டு காம்பு வேர்லாம் விட்டுருக்கும். நான் அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதே போல் அடுத்தது கீரை வகை பாலக்கீரைலாம் நீங்கள் என்ன பண்ணால் பொடியை நறுக்கி தான் போட்டாகணும். அப்போ தான் அது வந்து ஃபுல்லாக சாப்பிடும். ரொம்ப நல்லா பொடியாக நறுக்கி அதை போட்டிங்கன்னா அதை சாப்பிடும். ரெண்டாவது கோ 3, கோ 4 இதெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து தீவன பில் அப்படின்னு சொல்கிறது. கால்நடைகளுக்காக, ஆடு மாடுகளுக்காக வந்து அறிமுகப்படுத்தப்பட்ட தீவன பொருட்கள். அதில் பார்த்தீங்கன்னா புரதம் அதிகமாக இருக்கும், எல்லா சத்துமே நல்லா அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் என்ன பண்ணணும்னா கோழிகளுக்கு வந்து ரொம்ப வளர விடாமல் ஓரளவுக்கு மீடியமாக வளர விட்டு நீங்கள் வந்து அதை கட் பண்ணி நல்லா சாப் கட்டரோ இல்லைன்னா நீங்கள் வந்து சின்ன கத்தி மூலமாகவே ரொம்ப நல்லா பொடியாக நறுக்கி தட்டில் அங்கங்கே எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா கோழிகள் சாப்பிடும். ஸோ இதுவரை நீங்கள் பழகலை, புதுசாக தான் பழக போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த அளவுக்கு பெருசாக சாப்பிடாது. ரெண்டு கொத்து கொத்தி பார்க்கும், அப்புறம் போயிடும். நீங்கள் வந்து என்னடா சாப்பிட்லேன்னு விட்டுறாதீங்க. தொடர்ச்சியாக நீங்கள் வைக்க வைக்க என்ன ஆகும்னா அதுக்கு டேஸ்ட் சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த டேஸ்ட் உங்களுக்கு தெரிய ஆரம்பித்ததுக்கப்புறம் அந்த நீங்கள் எப்போ அந்த பில் போடுவீங்க அப்படின்னு வெயிட் பண்ணி அதை சாப்பிட்ற அளவுக்கு வந்து அது வந்து ரெடி ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் கட் பண்ணி அதை கொடுத்துக்கிட்டே இருங்க. நல்ல ஒரு புரதச்சத்து கோழிகள் கிடைக்கும். அதே போல் தீவன செலவும் உங்களுக்கு வந்து குறையும். இந்த வெயில் நாளுங்கிறதுனால பசுந்தீவனங்களை வந்து சீக்கிரமாக எங்களுக்கு வந்து செரிமானத்தை உண்டாக்கும். நல்லா செரிச்சிரும். பெருசாக நமக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகாது, சீக்கிரம் செரித்து நல்லா சத்துக்கள் வந்து உடம்புக்கு ஏற்கப்பட்டு நல்லா கோழிகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இந்த கோ 3 கோ 4 ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா கோ 3யை விட கோ 4 வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் சூப்பர் நெப்பியர்னு ஒரு புல் இருக்குது. ஸோ இந்த மூணு வகையுமே வந்து தீவன பொருட்கள் நம்ம தான் அதை வளர்க்கணும். அதுக்கு வந்து விதை கரணைகளாக கிடைக்கும். நீங்கள் வந்து வேளாண்மை ஆராய்ச்சி மையம் வந்து போயிட்டு கேட்டிங்கன்னா அவங்க கொடுப்பாங்க. அப்படி இல்லை அங்கே இல்லைனாலும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா யார்கிட்ட கிடைக்குங்கிறதுக்கான தொலைபேசி நம்பரை அவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க. நீங்கள் அவர் நேரடியாகவோ இல்லை தொலைபேசி மூலமாகவோ கான்டாக்ட் பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட வந்து நீங்கள் வந்து விதை கரணைகளாக வாங்கிக்கலாம். அது கரும்பு மாதிரி தான் இருக்கும். நல்லா பீஸ் பீஸாக கருணை கருணையாக இருக்கும். அது கொடுப்பாங்க. அதை நீங்கள் கொண்டு வந்து நட்டிங்கனாவே உங்களுக்கு சீக்கிரம் வளர்ச்சி இருக்கும், நல்லா வளர்ச்சி துரிதமாக இருக்கும். அதே போல் தண்ணி பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு இருந்தால் போதும், ரொம்ப அதிகமாக தண்ணி இருக்கணும்னு அவசியம் இல்லை. வாரத்துக்கு 2 முறை தண்ணி நீங்கள் விட்டுனாவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். நீங்கள் ஒரு 20 சென்டில் போட்டிங்க அப்படின்னா ஒரு 200 கோழி 300 கோழி வரையும் நீங்கள் வந்து அந்த தீவனத்தை நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் சூப்பர் நெப்பியருங்கிறது வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமான புரதச்சத்து இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க சூப்பர் நெப்பியர். அதுக்கப்புறம் யானைப்புல் பார்த்தீங்கன்னா நார்மலாகவே நம்ம வந்து தானாகவே எங்கள் ஊர்லாம் பார்த்தீங்கன்னா தானாகவே வயலில் வந்து அதுவே வளர்ந்து முளைச்சி வளரும் யானைப்புல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கொஞ்சம் பெரிய பெரிய புல்லாக இருக்கும். ஆனால் வந்து அந்த கோ 4 கோ 3 சூப்பர் நெப்பியர் மாதிரி பெரிய பெரிய தண்டுலாம் வராது. ரொம்ப சாஃப்டான தண்டா, சின்ன தண்டாக தான், மெலிசாக தான் இருக்கும். நீங்கள் அதை கூட வந்து கட் பண்ணி போடலாம். அதுக்கப்புறம் நான் சொன்னேன், நாங்களும் என்ன பண்ணுவோன்னா கோரப்பில் இருக்கு இல்லையா, நார்மலாக வயலில் வரப்பில் இருக்கிற கோரப்பில்லு அருகம்பில்லு இதையே கூட பொடி பண்ணி பொடி பண்ணி போடுவேன். நல்லா சாப்பிடுங்க எங்கள் கோழிங்க. நீங்கள் வந்து அப்படியும் காசு கொடுத்தோ இல்லை வளர்த்தோ எங்களால் விற்க முடியாது, வாங்க முடியாது, வளர்க்க முடியாதுன்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து நம்ம நார்மலாக கிடைக்கிற எல்லா பொருட்களையுமே வயல் வரப்பில் சரி எங்கே உங்களுக்கு என்ன வகையான புல் கிடைச்சாலும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், அந்த புற்களை வந்து கோழிகளுக்கு போடலாம். அது வந்து கோழிகளுக்கு நல்லா ஆரோக்கியமாக தான் இருக்கும். வளர்த்து தான் போடணும், காசு செலவு பண்ணி தான் நம்ம வந்து தீவனம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம எந்த அளவுக்கு அமௌண்ட்டை ரெடியூஸ் பண்ணுறோங்கிறது வந்து நம்மளுடைய நேர செலவு, நம்ம உழைப்பை தான் பொறுத்து தான் இருக்குது. நீங்கள் வந்து இப்போ இந்த பிற்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் கட்டுக்கட்டாக விற்கிறாங்க. விற்கிறத கொடுத்து காசு கொடுத்து நீங்கள் ஈஸியாக வாங்கிடலாம். பட் வந்து அதனால் உங்களுக்கு என்ன செய்யணும், ஒவ்வொரு கோழியோட விலையும் கூட்டிகிட்டே தான் போகும். அப்போ உங்களுக்கு வந்து கட்டுப்படி ஆகாது. நீங்கள் விலை எந்த அளவுக்கு ஏற்றுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு விற்பனை வாய்ப்பும் குறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு தீவனத்தை செலவை நீங்கள் குறைக்கணும். அப்போ தான் வந்து இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பில் நீங்கள் வந்து ரொம்ப நேரம் விஸ்டாண்ட் பண்ண முடியும். அது ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் நீங்கள் வந்து நார்மலாக வரப்புகளில், வாய்க்காலில், வயல்வெளிகளில் இருக்கிற நார்மல் கோரப்பில்லு, அருகம்பில்லு, இன்னும் நிறையா வகை புற்கள் இருக்குது. எனக்கு வந்து பேர் தெரியல, நானாக எல்லாமே கட் பண்ணி கட் பண்ணி போட்டிருக்கேன். அந்த புற்கள்லாம் கொண்டு வந்து சிசர் வச்சு சின்ன சின்ன பொடியாக கட் பண்ணி நான் கோழிகளுக்கு கொடுப்பேன். என் கோழிகள் எல்லாமே சாப்பிட்ரும். அதுக்கப்புறம் பசுந்தீவனங்கள், கீரைகள் எல்லாமே கோழிகள் விரும்பி சாப்பிடும். இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் அவரை செடியில் பார்த்தீங்கன்னா எங்கள் அவரை செடி இலைகளே கோழிகள் விட்டுருக்காது. இங்கே பாருங்கள். ஸோ இது எல்லாத்தையுமே நான் செஞ்சு சாப்பிட்டுச்சு பாருங்கள். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், இதெல்லாம் எங்கள் கோழிகள் கொத்தி கொத்தி சாப்பிட்டது தான். ஸோ அதுங்களுக்கு இந்த இலைகள், தலைகள் எல்லாமே சாப்பிட்லாம். எல்லாமே அது நல்லது தான். இதை சாப்பிடணும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எதுவுமே கிடையாது. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக எங்கள் கோழிகள் சாப்பிட்ட இலைகள் தான். ஸோ இந்த அவரைக்கொடி போட்டது வந்து நிழலுக்காக ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் தான் அவரைக்காய் காய்க்கும், ஆர்கானிக் முறையில் அவரைக்காய் வீட்டுக்கு தேவைப்படும் தான் போட்டோம். அதுக்கப்புறம் வெயில் வர வர தான் தெரிஞ்சுது இது நல்ல நிழல் வந்து எங்கள் கோழிகளுக்கு இதுதான் கொடுக்குது. இந்த அவரைக்கொடி பந்தல் நாளும் இல்லை அப்படின்னா கோழிகள் வெயிலில் தான் இருந்திருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். ஸோ அதனால் இது நல்ல நிழலுக்காகவும் இருக்குது, நல்லா காய்க்கவும் செய்யுது. ஸோ கோழிகள் இந்த அவரைக்காய் இலைகளையும் சாப்பிடுது, பூக்களை சாப்பிடுது, அவரை பிஞ்சுகளையும் கொத்தி சாப்பிடுது. ஸோ அதுங்க சாப்பிட்ட மிச்சம் தான் நாங்கள் வந்து மேலேருந்து பிச்சுக்கிறோம். ஸோ எல்லா இடத்துலையும் பாருங்கள், அவரைக்காய் பிஞ்சு கூட கொத்தி சாப்பிட்ருக்கோம். சரி, இதாக பாருங்கள், இந்த பிஞ்சுலாம் அது கொத்தி சாப்பிட்ருச்சு. இந்த முனை வந்து காஞ்சிருக்குது பாருங்கள். ஸோ அதனால் இதே மாதிரி பசுந்தவங்களுக்கு நீங்கள் எது வேணாலும் கொடுக்கலாம். நாங்கள் இவ்வளோ இடம் இருக்குது, ஆனால் எதுவுமே நாங்கள் வந்து செடிகளை வைக்க முடியாது. ஏன் அப்படின்னா எங்கள் கோழிகள் சாப்பிட்றோம். இதோ பாருங்கள், எல்லாம் ஃபுல்லாக சாப்பிட்ருச்சு. ஸோ அவ்வளவும் அதுங்களுக்கு சத்து தான். பசுந்தீவனங்களை எந்த அளவுக்கு சாப்பிடுதோ அந்த அளவுக்கு நம்ம தீவன செலவு குறையும். அதே போல் அதுங்களுக்கும் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். நீங்கள் அதனால் எல்லா வகையான பசுந்தீவனங்களையும் வந்து கோழிகளுக்கு கொடுங்க. அதுக்கப்புறம் அசோலா வளர்ப்பு. அடுத்த பசுந்தீவனத்தை பார்த்தீங்கன்னா அசோலா வளர்ப்பு. அசோலா பார்த்தீங்கன்னா அதிக புரதச்சத்து உள்ள ஒரு பாசி மாதிரி தான் இருக்கும். நீங்கள் வந்து தண்ணி விட்டு தான் வளர்க்குற மாதிரி இருக்கும், பாசி மாதிரி தான் இருக்கும். அது நல்ல புரதச்சத்து நிறைஞ்சது. அதை நீங்கள் வளர்க்குறது ரொம்ப ஈஸி. ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் போட்டுனாவே உங்களுக்கு வந்து ஒரு வாரத்தில் அந்த அசோலா தொட்டி ஃபுல்லாக நிறைஞ்சிரும். ஸோ நம்ம அசோலா கல்டிவேஷன் பண்ண இடம் அதுதான். லாஸ்ட்டாக ஒரு தடவை அசோலாவுக்காக வீடியோ போட்டேன். அப்போ அந்த வெள்ளத்தில் போயிடுச்சுன்னு சொல்லியிருப்பேன், உங்களுக்கு தெரியும். அந்த வெள்ளம் வந்தப்போ அந்த எல்லாமே அடிச்சுட்டு போயிடுச்சு இது. ஸோ திரும்ப இன்னும் போடலை, இதுக்கப்புறம் தான் நம்ம போடணும். ஸோ அந்த அளவுக்கு இடம் இருந்தாவே போதும் உங்களுக்கு. எல்லா கோழிகளுக்கும் நீங்கள் வந்து அசோலாவை போடலாம். அசோலா பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து அசோலா எப்படி போடுறதுன்னு உங்களுக்கு வீடியோ ஆல்ரெடி நம்ம போட்டிருக்கோம். உங்களுக்கு வேணும்னா அதை பார்த்துக்கோங்க. இல்லைன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயே லிங்க்ஸ் வந்து போடுறதா இருந்தால் போட்டு விடுறேன் உங்களுக்காக, நீங்கள் அதையும் பார்த்துக்கோங்க. அது எப்படின்னா உங்களுக்கு அதான் செம்மண் அல்லது களிமண், அதுக்கப்புறம் வந்து மாட்டு சாணம் தான் ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் போர் மண் இல்லைன்னா பொட்டாசியம் பைகார்பனேட், இந்த ஏதாவது ஒரு உப்பு கொஞ்சம் நீங்கள் வளர்ச்சிக்காக போட்டிங்கன்னா நல்லா வளரும். எந்த அளவுக்கு வளருதோ, எந்த அளவுக்கு நீங்கள் வந்து மாட்டு சாணம் போடுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா வளர்ச்சி இருக்கும். அதே போல் சூரிய ஒளி டேரெக்டாக அது மேலே படக்கூடாது, அதை வந்து பார்த்துக்கோங்க. ஸோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அந்த அசோலாவை என்ன பண்ணணும்னா, அது வளர்ந்ததுக்கப்புறம் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 2க்கு 3 முறை நல்லா வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே அள்ளி ஒரு 4-5 பிளேட்டில் வச்சிங்கன்னா கோழிங்க சூப்பராக சாப்பிடும். சிக்கனுங்க கூட சாப்பிடும். ஒரு மாதம் 2 மாதம் குஞ்சுங்க கூட சாப்பிடும். மேக்ஸிமம் இந்த பொரிச்ச கொஞ்சம் ஒரு வாரம் குஞ்சு 2 வாரம் குஞ்சுக்கெலாம் வைக்காதீங்க, சளி பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் ஒரு 2 மாதம் மேலே இருக்கிற குஞ்சுங்களுக்கு வச்சிங்கன்னா நல்லா சாப்பிடும். அசோலா ஆரம்பத்தில் பழகாத கோழிகள் மற்ற கீரையை சொன்ன மாதிரி தான் அதுங்க சாப்பிடாது. போக போக சாப்பிட்டுச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் வளர்க்குற இடத்தையே வந்து ஒரு பாசி கூட விடாத அந்த அளவுக்கு எல்லாத்தையுமே சாப்பிட்ரும். அதுக்கு எல்லாமே வந்து பழகணும். பழகிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து நல்லா சாப்பிடும். ஸோ இதுதான் பசுந்தீவனங்கள். நம்ம சொன்னவங்க ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். கோ 3, கோ 4, சூப்பர் நெப்பியரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அசோலா. இது எதுவும் நம்ம வந்து காசு போட்டோ இல்லை வளர்த்தோ கஷ்டப்பட்டோ செய்ய முடியாதுன்னா அவங்களுக்கு நம்ம சொல்லியிருக்கோம். நார்மலாக வயலில் இருக்கிற கோரப்பில்லை, அருகம்பில்லை, இன்னும் சில பொருட்கள் நம்ம வயலில் இருக்குது, அந்த பொருட்களை நீங்கள் வந்து கொடுக்கலாம். இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா கோழிகள் ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.